ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இப்போ சுவையான வெஜ் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 2 பெரிய வெங்காயம். இது 2 பெரிய வெங்காயத்தை நான் மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய தக்காளி. இது வந்து தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன மூடியாக இருக்கணும். 2 ஸ்பூன் அந்த தேங்காய் மேலே 2 ஸ்பூன் மட்டும் நான் வந்து பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி, 3 பச்சை மிளகாய், ஒரு 2 பல் பூண்டை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். தாளிப்புக்கு வந்து ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் மட்டும் சோம்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கணும். அதில் 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கணும். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கணும். ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ 2 வெங்காயத்தை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ பூண்டையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். அப்புறம் புதினா இலைகளையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பொட்டுக்கடலையும் தேங்காயும் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஆற வச்சுட்டு நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடணும்.
ஒரு மிக்சி ஜாருக்கு இப்போ ஆற வச்சு மாற்றியாச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பேஸ்ட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சாச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் கூட தேவையில்லை, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. திரும்ப ஒரு தாளிப்புக்காண்டி எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சோன்னு சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு கொத்து மட்டும் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதை மட்டும் வதக்கிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கணும். இதில் எந்த மசாலா பொடியும் சேர்க்கக்கூடாது. நம்ம அரைச்ச வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, தேங்காய், பொட்டுக்கடலை இது மட்டும் நம்ம வதக்கி வச்சோம் பாருங்கள், அது மட்டும்தான் சேர்த்துக்கணும். வேறு எந்த ஒரு மசாலா பொடியும் சேர்க்கக்கூடாது. நம்ம எல்லாமே தாளித்து மசாலாவை எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம கரெக்டான பதத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோக்கு தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். இது இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். என்னடா அது வெறும் தக்காளி வெங்காயத்தை மட்டும் அரைச்சி செய்கிறாங்களே நல்லாயிருக்குமா அப்படிலாம் நினைக்க வேணாம். இது உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். இப்போ ஒரு கொதி வரப்போகுது. ஒரு கொதி வந்தவிட்டி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்னு. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் நான் விட்டுட்டேன். நீங்கள் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், பாயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மல்லி இலை, புதினா இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான பாயா ரெடி ஆயிடுச்சு, வெஜ் பாயா. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.